தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். எம்எல்ஏக்களுக்கு அடித்த அதிர்ஷ்டம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். பொதுவாகவே ஒருவர் சட்டமன்ற உறுப்பினராகிவிட்டால் அதிர்ஷ்ட தேவதை அவரை அவருடைய வீட்டுக்கு வந்தது என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால், ஒரு நபர் சட்டமன்ற உறுப்பினராகிவிட்டால் குறைந்தது 20 கோடி ரூபாய் அளவுக்கு தன்னுடைய பதவி காலத்தில் சொத்து சம்பாதித்து விடுவார். குறைந்தது 20 கோடி ரூபாய் அளவுக்கு சொத்து சேர்த்து விடுவார். முன்புலாம் அமைச்சராக இருந்தவங்களே அமைச்சர் பதவியிலேருந்து இறங்கி போகும்போது அரசு போக்குவரத்து கழகத்துக்கு சொந்தமான பேருந்தில் 3 ரூபா டிக்கெட் எடுத்து வீட்டுக்கு போவாங்க. காலி பண்ணி போகும்போது ஒரு ஆட்டோவில் வச்சு ஜாமான் அள்ளிட்டு போவாங்க. இப்போ அப்படி கிடையாது. இப்போ ஒரு சட்டமன்ற உறுப்பினரே சட்டமன்ற உறுப்பினர் ஆகிட்டால் குறைஞ்சது 20 கோடி ரூபாய் சொத்து சேர்க்குறாங்க. ஒரு அமைச்சர் ஆகிட்டாருன்னா 1 லட்சம், ஒரு குறைஞ்சது ஒரு 10,000 கோடி ரூபாய் அளவுக்கு ஒரு அமைச்சர் சொத்து சேர்த்துறாப்புல. இப்போ எம்எல்ஏக்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் அடிச்சிருக்கு. என்னன்னு கேட்டால் தமிழ்நாட்டில் கிடையாது, கர்நாடகா சட்டசபை உறுப்பினர்களுக்கு அதிர்ஷ்டம். நேற்றைய தினம் கர்நாடகா சட்டசபையில் ஒரு மசோதா தாக்கல் பண்ணியிருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, எம்எல்ஏக்கள், அமைச்சர்கள், முதலமைச்சர் இவர்களுடைய மாத சம்பளத்தை இரட்டிப்பாக்கி மசோதா தாக்கல் பண்ணி நிறைவேற்றியிருக்காங்க. எம்எல்ஏக்களுக்கு சம்பளம் 40,000 ரூபாய் இருந்துச்சு. இனிமேல் அவங்களுக்கு சம்பளம் மட்டும் 80,000. அது போக படிக்காசு எல்லாமே இருக்குது, நிறைய வரும். ஃபோன் பில்லு, போக்குவரத்து செலவுகள், வீட்டு வாடகை, பயண செலவு, அலுவலக செலவு, உதவியாளர் செலவு, ஃபோன் பில்லு அப்படின்னு நிறைய வரும். அதே மாதிரி அமைச்சருடைய சம்பளம் 1.25 லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. முதலமைச்சருடைய சம்பளம் 1.5 லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. ஆக கர்நாடகா சட்டசபையில் எம்எல்ஏக்களுடைய சம்பளம் இரட்டிப்பாக உயர்த்தப்பட்டுள்ளது. இதனால் கர்நாடகா சட்டசபை உறுப்பினர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இது அவங்களுக்கு பெரிய விஷயம் கிடையாது. இது சம்பளம் தான். ஆனால் அது கிம்பளம் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, கோடி கோடியாக கொள்ளையடிக்கிறது. அதை தான் அவங்க எதிர்பார்த்து சட்டசபைக்கு போயிருக்காங்க. இன்றைக்கி கர்நாடகா சட்டசபையில் சம்பளம் உயர்த்தியிருக்காங்க. அதே மாதிரி மற்ற மாநில சட்டசபை உறுப்பினர்களும் தங்களுடைய சம்பளத்தை உயர்த்தணும் அப்படின்னு சொல்லி அவங்க கண்டிப்பாக கோரிக்கை வைப்பாங்க. அது அந்தந்த மாநில அரசுகள் இன்னும் ஒரு சில மாதங்களில் முடிவெடுத்துவிடும். எம்எல்ஏக்களுக்கு இவ்வளவு சம்பளம் அப்படிங்கிறது ஆச்சரியம். சாதாரணமாக ஒரு சாமானியன் வேலை பார்த்தா 300 ரூபா சம்பளம் கிடைக்கிறதே பெரிய விஷயம். ஒரு மாதத்துக்கு 30 நாள் வேலை பார்த்தா 9,000 ரூபா சம்பளம் கிடைக்கிறது பெரிய விஷயம். ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு 80,000 சம்பளம் தேவையா அப்படிங்கிறத மக்கள் நினைச்சு பார்க்கணும். நம்ம தேர்ந்தெடுக்கிற அரசு ஒரு தவறான அரசாக இருந்தால் இப்படி தான் மானாங்கனியமாக சம்பளத்தை உயர்த்துவாங்க. மக்கள் பணி செய்யாத இந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு இவ்வளவு அதிகமான சம்பளம் தேவையில்லாத ஒன்று. மக்களுடைய வரிப்பணம் வீணாகிறது என்று தான் சொல்லணும்.